வணக்கம் நண்பர்களே, நலம்தானே? ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் போட்டி மனப்பான்மை ஏற்படுவது அப்படிங்கிறது இன்றைக்கி நேற்று இல்லைங்க, காலங்காலமாக இருக்கக்கூடியது. நீயா நானா அப்படிங்கிற போட்டி மனப்பான்மையில் தான் டிஸ்பியூட்டே ஆரம்பிக்கிறது. இந்த டிஸ்பியூட்ஸ் எல்லாம் தீர்க்கக்கூடிய நீதிமன்றங்களுக்குள்ளேயே நீயா நானா அப்படிங்கிற ஒரு போட்டி மனப்பான்மை வந்துருச்சுன்னா எப்படி ஆகும்? கண்டிப்பாக தர்ம சங்கடமான நிலை தான் ஏற்படும். இது வந்து உச்சநீதிமன்றமே உணர்ந்து தான் இது போன்ற ஒரு வழக்கு 1954லேயே வந்த பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த வழக்கின் பேர் வந்து MS Sharif versus State of Madras 1954ல் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. It is quite a embarrassing situation அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு கிரிமினல் கோர்ட்டோட தீர்ப்பு வந்து இன்னொரு ஒரு சிவில் கோர்ட்டை பைண்ட் பண்ணுறதுக்கோ இல்லை வைஸ் வெர்சா பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் வந்து அது தேவையில்லாத ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை தான் உருவாக்கும் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா நமக்கே நல்லா தெரியும், லா ஆஃப் the land அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய நாட்டின் தலைமை நீதிமன்றம் அப்படிங்கிறது பார்த்தா உச்ச நீதிமன்றம் தான். அது வழங்கக்கூடிய தீர்ப்பு தான் இறுதியானது. அந்த தீர்ப்பை தான் வந்து ஏனைய நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றங்களாகட்டும், மாவட்ட நீதிமன்றங்கள், அதன் கீழே வரக்கூடிய மற்ற விசாரணை நீதிமன்றங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறச்ச, அடுத்தது உயர் நீதிமன்றங்கள் அந்தந்த மாநிலத்தின் கீழே இயங்கக்கூடிய நீதிமன்றங்களை கட்டுப்படுத்தக்கூடியது, சூப்பர்வைசரி பவர் அது வச்சுருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்தின் கீழ் உள்ள மாவட்டத்தில் உள்ள முதன்மை மாவட்ட நீதிமன்றம் அது அதனுடைய மாவட்ட எல்லைக்குள் இயங்கிக் கொண்டிருக்கிற நீதிமன்றங்களை குறித்த அதிகாரத்தை தன் வசத்தை வைத்துள்ளது. இது ஓவரால் சூப்பர்னன்ஸ் பார்த்தா உயர்நீதிமன்றம். ஸோ ரொம்ப படிநிலையில் முதல் நிலையிலாக உள்ள அந்த விசாரணை நீதிமன்றங்கள்னா இந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டும் முன்சிப் கோர்ட்டையும் சொல்லலாம். இந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுங்கிறது கிரிமினல் குற்றங்களை பற்றி விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம். முன்சிப் கோர்ட்டுங்கிறது சிவில் அந்த நிலம் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி சிவில் டிஸ்பியூட்ஸ் சம்மந்தப்பட்டதை வந்து விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம். ரெண்டு நீதிமன்றங்களுடைய விசாரணை முறைகளே முற்றிலும் வெவ்வேறானவை. ஏன்னா வந்து கிரிமினல் நீதிமன்றம்னா வந்து பியாண்ட் the reasonable doubt வந்து ப்ரூவ் பண்ணணும்னு இருக்குது. ஸோ பேர்டன் ஃபுல்லாகவே வந்து அந்த குற்றத்தை சுமத்தக்கூடிய அரசு தரப்பை சார்ந்ததாக இருக்கும். அந்த குற்றவாளி வாயை திறந்து எதுவும் பேசணும்னு அவசியம் கூட இல்லை, அவர் மௌனமாக நின்றால் போதும். அவர் தரப்பில் அவருக்கு எதிராக சுமத்தக்கூடிய குற்றச்சாட்டுகளை ஒவ்வொன்றாக நீதிமன்றத்தின் முன் வந்து நிரூபிக்க வேண்டிய கடமை அந்த அரசு தரப்பை சார்ந்தது, சரிங்களா? ஆனால் இதே வந்து சிவில் நீதிமன்றத்தில் இருக்கிற விசாரணை அமைப்பு டோட்டலி டிஃப்ரெண்ட். இங்கே வந்து இது இரண்டு தரப்பிலும் தத்தம் கட்சிகளை நீதிமன்றத்தின் முன்வைத்து சாட்சிகள் மூலமாகவும் சான்றாவணங்கள் மூலமாகவும் தங்களுடைய கட்சியை நிரூபிக்க முயன்று அதில் வந்து நீதிமன்றம் எதை நம்புவதோ அதை குறித்து தீர்ப்பு வழங்கும். ஸோ இங்கே வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனாலும் இந்த இரண்டு நீதிமன்றங்களுக்கும் தலைமை பொறுப்பேற்று அந்த பதவி வகிக்கக்கூடிய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிவில் ஜட்ஜு ஜூனியர் டிவிஷன் சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து முதல் விசாரணை நீதிமன்றங்களில் பணியாற்றக்கூடியவர்கள். அவங்களாம் வந்து ஒரே கேடரில் இருக்கிறவங்க தான் வந்து இந்த மேஜிஸ்ட்ரேட்டாகவும் அமர்த்தப்படுவார். அடுத்து வந்து ஒரு சிவில் கோர்ட்டில் போய் முன்சிஃபாகவும் அமர்த்தப்படுவார். இப்போ ஒரே மாதிரி ஃபேக்ட்ஸு ஒரே சப்ஜெக்டில் இப்போ ஒரு லேண்ட் டிஸ்பியூட் இருக்குது, அதில் வந்து அவங்களுக்குள்ள கைகலப்பு ஏற்படுது, ரெண்டு தரப்புக்குள்ள கைகலப்பு, கிரிமினல் கேஸும் ஃபைல் பண்ணுவாங்க, போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அதே இதெல்லாம் இந்த நிலம் யாருக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு சிவில் கோர்ட்டில் அந்த டைட்டிலை பொறுத்து டிஸ்பியூட் பண்ணி சிவில் நீதிமன்றத்துலையும் கேஸ் நடக்கும். அப்போ இந்த நீதிமன்றம் வழங்க தீர்ப்பு வந்து அந்த நீதிமன்றத்தை கட்டுப்படுத்துமா அப்படிங்கிற கேள்வி வரும் பொழுது 1954லேயே MS Sharif versus state of Madras அப்படிங்கிறதுல உச்ச நீதிமன்றம், அது கான்ஸ்டியூஷனல் பெஞ்சுங்க, அவங்களே என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஒரு அந்த ஒரு நீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்னொரு நீதிமன்றத்தை கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்வதற்கு இல்லை, except in the case of the sentence and டேமேஜஸ்ன்னு சொல்கிறாங்க. அங்கே ஒரு எக்ஸெப்ஷன் வைக்கிறாங்க. விதின்னு இருந்துச்சுனாலே ஒரு விதிவிலக்கு இருக்கும் இல்லையா? ஸோ எப்பெல்லாம் வந்து அந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு ஒருத்தருக்கு குற்றவாளின்னு தீர்மானித்து தண்டனை வழங்க முடிவு செய்கிறதோ, அப்போது அந்த சென்டென்சிங் சிறை தண்டனை வழங்கும் போதோ அல்லது அவருக்கு அபராதம் வழங்கும் பொழுதோ இந்த அதே சம்பந்தப்பட்ட சிவில் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை வந்து அவங்க கன்சிடர் பண்ணணும், மற்ற சமயத்தில் பண்ண தேவையில்லை அப்படின்னு ஒரு எக்ஸப்ஷனையும் சேர்த்து அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அடுத்து வந்து ஒரு தீர்ப்பே வந்து வருது. என்ன அவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து சிவில் நீதிமன்றங்கள் வழங்குற தீர்ப்பை வந்து கிரிமினல் நீதிமன்றங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளணும், பைண்டிங் ஆகும். ஆனால் it is not vice versa. அதாவது கிரிமினல் நீதிமன்றங்கள் வழங்கிய தீர்ப்பை வந்து சிவில் நீதிமன்றங்கள் அப்படியே பைண்ட் ஆகணுங்கிற சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்துச்சு. ஆனால் பிற்காலத்தில் வந்து வந்து அதை உச்ச நீதிமன்றமே அதை வந்து மறுதளிச்சிடுது. அதை வந்து அந்த இன்னொரு கேஸ்லேயே அவங்க சொல்கிறாங்க, விஷ்ணு சர்மா அப்படிங்கிற கேஸில் வந்து. அடுத்தது வந்து 2005 இதே மாதிரி ஒரு கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் உட்கார்றாங்க. கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் உட்கார்றாங்க, அஞ்சு பேர் உட்காந்துருக்கிற பெஞ்சிலங்க. அதில் வந்து இக்பால் சிங் மோர்வா வர்சஸ் மீனாட்சி மோர்வா அப்படிங்கிற கேஸு 2005. அங்கேயும் இதே மாதிரி வந்து இப்போ ஒரு கிரிமினல் கேஸும் சிவில் கேஸும் ரெண்டும் நடந்துட்டுருக்குங்க, சைமல்டேனியஸாக போடுறாங்க. இதில் வந்து ஏதோ ஒரு கேஸ் வந்து ஸ்டே வாங்கணும் அப்படின்னு போகும்பொழுது எந்த கேஸு ட்ரையலை வந்து நிறுத்திட்டு இன்னொரு கேஸை வேகமாக நடத்த சொல்லலாம் அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ வந்து உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இதில் ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டு டைப் ஆஃப் ப்ரொசீஜர்ஸ் இல்லைங்களா? இதில் வந்து எதில் வந்து விரைவாக தீர்ப்பு அளிக்கப்பட வேண்டும்? எப்போவுமே வந்து ஜனங்க வந்து பப்ளிக் வந்து ஒரு கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் தான் வந்து வேகமாக இயங்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா ஒன்று வந்து ஒரு தவறாக குற்றம் சுமத்தப்பட்டவர் வந்து அந்த அந்த களங்கத்துடன் அவர் வந்து நெடுநாள் இருக்கிறது வந்து அவருக்கே அவரோட இமேஜ் ரெப்புடேஷன் ஸ்பாயில் பண்ணதாகும். இன்னொன்று ஜனங்க மத்தியில் ஃப்ரெஷ்ஷாக மைண்டில் இருக்கும் பொழுதே அது குறித்த வந்து தீர்ப்பு வந்துடுறது நல்லதாக இருக்குங்கிறது. ஸோ அப்போது சிவில் டிஸ்பியூட்டுங்கிறது அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் இரண்டு தரப்புலையும் சாட்சிகள் சான்றாங்களெல்லாம் வச்சு அதை நீதிமன்றம் ஆராய்ந்து போகணும்னு வருடங்கள் கடக்கக்கூடும். ஸோ அது வரைக்கும் அந்த கிரிமினல் ட்ரையலில் வந்து நிறுத்தி வச்சிருக்கிறதுங்கிறது அந்த கன்சர்ன் பர்சன்ஸ்க்கோ இல்லை கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம்க்கோ ஸ்பீடியாக நடத்தணும் அப்படிங்கிறத வச்சு அது நல்லது இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு விதத்தில் பார்க்கும்பொழுது ஒரே சப்ஜெக்ட் மேட்டராக இருக்கும் பொழுது கிரிமினல் ட்ரையல் வந்து வேகமாக நடத்தணும். So preference would be given to the criminal case அப்போது சேம் சப்ஜெக்ட் மேட்டராக இருக்கும் பொழுது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. சரிங்களா? ஆனால் அதே சமயத்தில் இதே வந்து அந்த சிவில் கேஸ் வந்து முக்கால்வாசி தாண்டிடுச்சு, ட்ரையல்லாம் முடிஞ்சிருச்சு, முக்கால்வாசி தாண்டிடுச்சு, ஜட்ஜ்மெண்ட் சொல்கிற போகிற நெருங்கிருச்சு அப்படிங்கிறச்ச அப்போ அந்த மாதிரி கேஸில் சிவில் கேஸை முதல்ல முடிச்சிடலாம். So depends upon the facts and circumstance of the case. So hard and fast ரூல்ஸே எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்துகிறாங்க. இப்போது இதே மாதிரி வந்து 2002ல் வந்து பிரேம் சங்கர் கேஸுன்னு ஒரு கேஸ் வருதுங்க. Prem Shankar versus inspector of police. அதில் 3 ஜட்ஜஸ் வந்து உச்சநீதிமன்றத்தில் உட்காரும்போது அவங்க இந்த 1954ல் ஒரு ரவுண்டு சுற்றி வர மாதிரி 1954ல் வழங்கின இந்த தீர்ப்பு எது, அதாவது ஒரு கோர்ட்டு வந்து ஒரு கிரிமினல் கோர்ட்டு இல்லை சிவில் கோர்ட்டு இன்னொரு கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்டை பைண்டிங் ஆகும்னு சொல்ல முடியாது. It's not relevant. Even though contradictory findings கொடுத்தாலும் ஒரு மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தோட தீர்ப்பு சிவில் கோர்ட்டையோ இல்லை சிவில் கோர்ட்டோட தீர்ப்பு மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் பைண்டிங் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த எக்ஸப்ஷன் சொன்னாங்கன்னு சொன்னீங்கல்ல, எக்ஸப்ட் the sentence அந்த டேமேஜஸ்னு அந்த தீர்ப்பை சுட்டி காட்டி ஸோ ஸ்ட்ரைட் ஜாக்கெட் ஃபார்முலா மாதிரி அப்ளை பண்ண முடியாது, ஆனால் அதே சமயத்தில் இதை மட்டும் கணக்கில் வச்சுக்கணும். ஸோ ஒரு முழு சுற்று அடைஞ்சு வந்துருச்சு. ஸோ 1954 இதை வந்து சைட் பண்ணி இதை இது பண்ணுறாங்க. இப்போ இதே ஜட்ஜ்மெண்ட்டை தான் இப்போ ரீசெண்டாக நேற்று முதல் நாள் வந்த தீர்ப்பில் வந்து உச்சநீதிமன்றம் அது வந்து ஷேர் பண்ணியிருக்கு. இப்போ வந்து வந்த வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம அதிகம் படித்த மாநிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேரளா நீதிமன்ற கேரளாவிலிருந்து வந்த வழக்கு தான் இது. பிரேம்ராஜ் வர்சஸ் பொன்னம்மா அண்ட் அதான். இங்கே என்னன்னா ஒரு சின்ன விஷயம் தாங்க, அதுதான் வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. அதுதான் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளை வந்து டிவிஷன் பெஞ்சை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து கவலை கொள்ள வச்சிருக்கு. இவ்வளோ சின்ன விஷயத்துக்காக உச்சநீதிமன்றம் வரைக்கும் வந்திருக்காங்கன்ட்டுன்னு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு 138 செக் மோசடி கேஸு. அதை வந்து இந்த உச்ச நீதிமன்றத்தின் முன்பாக ஃபேக்ஸ் மட்டும் போயிடுவோமே. ஸோ 138 ஒரு செக் வந்து கொடுக்குறாருங்க. சம்மந்தப்பட்டவர் 2 லட்சம் ரூபா கடன் வாங்கினதா சொல்லி அதுக்காக ஒரு செக்கு கொடுக்குறாரு. ஸோ வாங்கின நபரும் வந்து அந்த செக்கை வந்து இது பேங்க்கில் போடுறாரு. அது insufficient funds refer to the ட்ராயின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் ஆகி வருது. ஸோ இவர் உடனே 138 கேஸ் வந்து, அதாவது செக் மோசடி வழக்கை வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஃபைல் பண்ணிடுறார். ஏன்னா இவர் அனுப்பின நோட்டீஸ்க்கு எதிர்த்தாரர்கள் வந்து எதிர்த்தரப்பினர், அதாவது இந்த இப்போ உச்சநீதிமன்றத்தின் முன்னாடி வந்திருக்காங்க இல்லையா, அவங்க எந்த பதிலும் சொல்லாதனால அவங்க குற்றவியல் நீதிமன்றத்தில் வந்து ஒரு செக் மோசடி கேஸை ஃபைல் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மீன் டைமு இந்த மேல்முறையீடு செய்தாங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணுறாங்க, கேரளாவில் முன்சிப் கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அதில் என்னென்னா, இந்த செக்கு ஃபைல் பண்ணாங்க இல்லையா, அந்த பேங்க் வந்து சவுத் இந்தியன் பேங்க்கு, அதையும் இந்த பார்ட்டிஸ் எல்லாம் சேர்த்து இது வந்து இந்த செக்கு வந்து வெறும் செக்யூரிட்டிக்காக தான் கொடுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு டெக்ளரேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லியும், இந்த பேங்க் வந்து அது இந்த மீன் டைம் வந்து இந்த செக்கை பொறுத்த வரைக்கும் எதுவுமே அவங்க ஹானர் பண்ணவோ எந்த ஆக்ஷனும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பாணை கேட்டு ஒரு சிவில் சூட்டு ஃபைல் பண்ணுறாங்க 2002 மேபி அந்த எண்டாக இருக்கும். ஏன்னா இவங்க வந்து இந்த நோட்டீஸ்லாம் விட்டுறாச்சு டிசம்பர் 2002 ஆகிடுது. இவங்களும் அந்த சிவில் சூட்டு 2002 தான் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த 2002 ஃபைல் பண்ண சிவில் சூட்டில் வந்து இந்த பார்ட்டிஸ் வந்து இந்த 138 கிரிமினல் கேஸ் ஃபைல் பண்ணாங்க இல்லையா, அவங்க எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறாங்க. ஸோ ஒரு ex parte decree கிடச்சிருது. அதுக்கு மேலே மேல்முறையீடு பண்ணுறதுக்காக இவங்க போகிறாங்க. அங்கே இருக்கிற சப்ஜெக்ட் வந்து அதை பார்த்துட்டு, இல்லை இதில் ஒன்றும் அவங்க போட்ட இதில் வந்து தவறு எதுவும் உத்தரவில் தவறு எதுவும் இருக்கிறதா தெரியலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. தரன்ஸ் இங்கே 138 இருக்கிற மேஜிஸ்ட்ரேட்டு விசாரணை நடக்கும்போது இந்த 2003 தீர்ப்பு இல்லையா, எக்ஸ்பார்ட்டி டிகிரி இல்லையா, அதை எடுத்துகிட்டு போய் நீதிமன்றத்தில், குற்றவியல் நீதிமன்றத்தில் காட்டுறாங்க. இல்லை இல்லை இந்த சிவில் கோர்ட்டோட தீர்ப்பு வந்து என்னை வந்து மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தை எந்த விதத்துலையும் கட்டுப்படுத்தாது, because criminal court is not subordinate to the civil court அப்படின்னு சொல்லியிருக்காரு மேஜிஸ்ட்ரேட். இதை குறிப்பாக உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் வாசகங்களை அவங்க கோடிட்டு காட்டுறாங்க. It's not subordinate to the civil court, அதனால இது வந்து அதை தான் பயன் பண்ணணுங்கிறது அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு, இல்லை இந்த 138 வந்து குற்றவாளி இவர் குற்றம் செஞ்சதாக நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 லட்சம் ரூபா அந்த செக்கு தொகை 2 லட்சம் ரூபாயும் ஒரு வருஷம் சிறை காவல் தண்டனையும், அந்த 2 லட்சம் ரூபாயை கட்ட தவறும் பொழுது மேலும் 6 மாத காலம் சிறை தண்டனை அனுபவிக்கணும்னு உத்தரவிடுறாங்க. இதை எதிர்த்து தாங்க வந்து அவங்க வந்து திருப்பவும் வந்து இந்த இப்போ மேல்முறையீட்டாளர் இல்லையா, உச்சநீதிமன்றம் முன்னாடி வந்தாங்க இல்லையா, அவங்க அதை எடுத்துகிட்டு போகிறாங்க மேலே. அங்கே வந்து இந்த மேஜிஸ்ட்ரேட் போட்ட உத்தரவில் எதுவும் தவறு இருக்கிறதா தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, அந்த மேல்முறையீட்ட நீதிமன்றம் கூட இதை வந்து ஒரு இஷ்யூவாக எடுக்கிறாங்க. அதாவது இந்த செக்கு, இந்த சம்பந்தப்பட்ட செக்கு வந்து இந்த கடனை தீர்ப்பதற்காக வழங்கப்பட்ட காசோலை தானா அப்படிங்கிறதையும் ஒரு இஷ்யூவாக ரைஸ் பண்ணி அப்பலண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக, இங்கே வந்திருக்க மேல்முறையீட்டாளருக்கு அகேன்ஸ்டாக தீர்ப்பாக இந்த கன்விக்ஷன் கொடுத்தது சரிதான் அப்படின்றாங்க. உயர் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உயர் நீதிமன்றத்துலேயும் என்ன கரெக்டாக தானே கொடுத்துருக்காங்க, மேஜிஸ்ட்ரேட் கொடுத்ததுல இன்னும் தவறு இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னது யார்? கேரளா உயர் நீதிமன்றம். இப்போ இதுதாங்க ட்ராவல் பண்ணி உச்சநீதிமன்றத்தை அடைந்திருக்கிறது. இவ்வளோ சின்ன விஷயத்துக்காக உச்சநீதிமன்றம் வரைக்கும் வந்திருக்காங்களா அப்படின்னு வருத்தப்பட்ட உச்சநீதிமன்றம் தான் இந்த வழக்குகளை எல்லாம் சுட்டி காட்டி, உண்மைதான், அதாவது ஒரு சிவில் நீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்து எந்த விதத்திலும் கிரிமினல் நீதிமன்றத்தை கட்டுப்படுத்தாது, ஒன்று ஒன்றுக்கு சபார்டினேட் இல்லை அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா ரெண்டு பேரோட விசாரணை அமைப்பே ரெண்டு விதம் வெவ்வேறானது அப்படிங்கிறதுனால பைண்டிங் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் MS Sharif case 1954 வழங்கப்பட்டதில் என்ன சொல்லியிருக்காங்க? Except in the case of the sentence and the damage அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதே அந்த இதை வந்து மேஜிஸ்ட்ரேட்டை வந்து கருத்தில் கொள்ள தவறிவிட்டார். ஸோ இங்கே வந்து அவர் வந்து ஒரு குற்றம் இழைத்துள்ளார் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து அவருக்கு தண்டனை கொடுப்பதற்காக முடிவு எடுக்கும் பொழுது இந்த சிவில் கோர்ட்டோட நீதிமன்றத்தோட தீர்ப்பை வந்து அவர் கவனத்தில் கொண்டிருக்க வேண்டும். அதன்படி அந்த ஏற்கனவே வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பு உரைகளின் அடிப்படையில் சிவில் நீதிமன்றத்தின் தீர்ப்பு சொல்லப்பட்டது தான் வந்து அவர் தண்டனை கொடுக்கும் பொழுது கருத்தில் கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால இந்த வழக்கில் அது கருத்தில் கொள்ளப்படாமல் தீர்ப்பு வழங்கப்பட்டதுனால் அதை குவாஷ் பண்ணி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நம்ம கூட ஒன்று பார்த்தோம் இல்லையா, சிவில் நீதிமன்ற இந்த கிரிமினல் நீதிமன்றங்களில் விசாரணை, சாட்சிகள் விசாரணை நடத்தும் முறையை பற்றி ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது பஞ்ச் பஞ்சாக சாட்சிகளை எல்லாம் விசாரிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க அப்படின்ட்டுன்னு. அது வந்து குற்ற விசாரணை நடைமுறை சட்டத்திற்கு எதிரானதுன்னு உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே தெரிவிச்சிருக்கு. ஆனாலும் தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் இது தொடர்ந்து நடந்துட்டு வர்றதுங்கிறதும் என்னோட பார்வைக்கு வந்திருக்கு. இது சம்பந்தமாக நம்முடைய சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு நம்முடைய சங்கடம் தவிர்க்கும் சட்டம் அமைப்பின் சார்பாக மனு கொடுத்துள்ளோம். கூடிய விரைவில் இந்த மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றங்களுக்கு சுற்றறிக்கை அனுப்புவதாக பதிவாளர் நமக்கு உறுதியளித்துள்ளார். நல்லதே நடக்கும்னு நம்புவோம். ஸோ இந்த வழக்குலையும் பாருங்க, ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து இந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை கவனத்தில் வச்சிருந்தாருன்னா இது போன்ற ஒரு சின்ன விஷயத்துக்காக உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்க வேண்டியது இல்லை அப்படின்னு தோணுது. மேலும் மேலும் இனி வரும் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள் எல்லோருக்கும் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறதுனா, சங்கடம் தவிர்க்கும் சட்டம் வந்து சட்ட விழிப்புணர்வு எல்லோருக்கும் ஏற்பட வேண்டும். தங்களுடைய உரிமைகள் சட்டத்தில் தங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிமைகள் குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக தான் இது போன்ற பதிவுகளெல்லாம் நம்ம வந்து எந்தவித லாப நோக்கம் இல்லாமல் போட்டு கொண்டு வருகிறோம்.
எங்களை மேலும் மேலும் ஊக்கப்படுத்துவதற்கு நீங்கள் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கிறது தான் எங்களுக்கு ஊக்கப்படுத்துவதாக இருக்கும். அது நாங்கள் போடுற அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவுகளும் உங்களை வந்து அடையும் அப்படிங்கிறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.